கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள கல்லூரியில் பொங்கல் கொண்டாட்டம் தமிழ் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்து ஆடிப்பாடி கவனம் நிறுத்தி அசத்தல் கோவை ஈச்சனாரி பகுதியில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மாணவர்கள் ஒன்று கூடி தமிழர் பாரம்பரிய முறைப்படி அடிப்பில் பொங்கல் வைத்து நடனமாடி மகிழ்ந்தனர் தமிழர்கள் திருநாளான பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது போகி தைப்பொங்கல் பொங்கல் காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகையே கோவையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் மாணவர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள கற்பகம் கல்லூரியில் மகிழ் எனும் தலைப்பில் தமிழர் பாரம்பரிய உடைகளான வேட்டி சேலை அணிந்து மாணவர்கள் உற்சாகமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர் கல்லூரியில் பயிலும் வெளிநாட்டு மாணவர்களும் பொங்கல் பண்டிகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடினர் மேலும் தமிழர்கள் கலையான தப்பாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கரகாட்டம் கும்மியாட்டம் போன்றவற்றை மாணவிகள் ஆடினர் இந்த நிகழ்ச்சியில் காளைகள் குதிரைகள் வரிசையுடன் பண்பாட்டு திருவிழாவாக நடைபெற்ற விழாவில் வீர விளையாட்டுகளுடன் இடம்பெற்றது இதனால் மகிழ்ச்சி அடைந்த பிற மாணவிகளும் ஆர்வமுடன் நடனமாடினர் அதன் பின்னர் மாணவிகள் கண்ணை கட்டிக்கொண்டு உரியடி நடத்தினர் ஆடு மாடுகளுக்கு பொங்கல் ஊட்டியும் கறவை மாடு காளை மாடு என கிராமத்தை மிஞ்சும் அளவிற்கு கல்லூரி வளாகத்தில் பொங்கல் பண்டிகை களை கட்டியது அதே போல் மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளை கொண்டு கடைகளும் அமைத்து இருந்திருந்த என்னோட நேம் சண்மதி நான் இங்க கற்பசம்ல தேர்ட் பிகாம் ஐடி செக்ஷன் படிக்கிறேன் இங்க எப்பயுமே நான் இப்ப லாஸ்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன் இங்க மூணு வருஷமா பொங்கல் ஃபங்க்ஷன் அவ்வளவு நல்லா இருக்கும் எங்க காலேஜ்ல வள்ளிக்குமி தேவராட்டம் அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் எல்லா கிளாஸ்ல இருந்தும் எல்லாருமே பொங்கல் வச்சு மாடுபுடி வீரர்கள் மாடு எல்லாம் புடிப்பாங்க அப்புறம் சேவல் சண்டை அது எல்லாமே நடக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் கேக்கலாம் நேசா அது மாதிரி எல்லாம் நடக்குது நிறைய நடக்குது சேவல் சண்டை அதெல்லாம் நிறைய நடக்கும் அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டால் வந்து எங்க கிளாஸ் எங்க காலேஜ்ல இருந்து நிறைய பேர் ஸ்டூடண்ட்ஸ் வந்து ஸ்டால்ஸ் போடுறாங்க இது நிறைய அதர் அதர் ஸ்டேட்ல இருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு புது கல்ச்சர் எங்க நம்ம தமிழ் கல்ச்சரை வந்து கத்துக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கு அவங்களும் இதுல நிறைய பார்ட்டிசிபேட் பண்றாங்க என்ட்ரன்ஸ்ல இருந்து வரது பாத்தீங்கன்னா மொளப்பாரி அதெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க அது ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு ஃபெஸ்டிவ் வைப் கொடுக்கும் எங்க காலேஜ்ல இருந்து எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் தீபிகா ஸ்ரீ நான் தேர்ட் பிகாம் ஐடி படிக்கிற காலேஜ்ல எங்க காலேஜ்ல எப்போவுமே பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லா நடத்துவாங்க இப்போ வந்து கும்மி வல்லி அது எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆ போயிட்டு இருக்கு ஸோ எங்க காலேஜ்ல எப்போவுமே அது நடக்கும் இங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவாங்க மாடு பிடிக்கிறது அதுக்கப்புறம் சேவல் நிறைய நடக்கும் சோ பாக்கற கேரளால இருந்து படி படிக்கிறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து படிக்கிறவங்க இருக்காங்க ஸோ இத பாக்குறப்போ அவங்களுக்கும் வந்து என்னென்ன நம்மளோட கல்ச்சர் வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது சோ இந்த காலேஜ்ல படிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு எப்பவுமே ரொம்ப நல்லா நடத்துவாங்க நாங்கள் கற்பகம் காலேஜ்லேருந்து பேசுறோம் பிஎஸ்சி ஐடி பி செக்ஷன் படிக்கிறோம் ஸோ இங்க வந்து எங்களுக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் நடக்க நடந்துருக்கு தான் பொங்கல் ஃபெஸ்டிவல் ஸோ இங்க வந்து கொஞ்சம் நிறைய இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு ஃபர்ஸ்ட் இயர்ன்றனால இப்போதான் நாங்கள் காலேஜ்ல எப்படி இருக்கோம் அப்படின்னு வந்தோம் சூப்பரா இருக்கு இங்க வந்து ராக்ல ரைஸ் ஹார்ஸு அந்த மாதிரி சேவல் சேவல் சென்டர் அந்த மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியா பொங்கல் வைக்கிறது அந்த மாதிரி நிறைய இருக்கு கோல போட்டி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வச்சிருக்காங்க நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அண்ட் ஒவ்வொருத்தவங்களையும் வரவேற்கிறதும் டிஃப்ரெண்டாக இருக்கு இங்கே நிறைய பேர் நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து படிக்கிறாங்க ஸோ எல்லாருமே வந்து ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல வந்திருக்காங்க எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு பசங்க பொண்ணுங்க எல்லாம் சாரி ட்ரெடிஷ்னலில் வரதை பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கு டீச்சர்ஸும் சரி ரொம்ப நல்லா இந்த ஃபங்க்ஷன் எடுத்து நடத்துறாங்க ஸோ இருக்கு இருக்குது எல்லா வருஷமும் இதே மாதிரி நடக்கும் நம்ம நடக்கும் ஸோ எனக்கு இந்த காலேஜ்ல படிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ தேங்க்யூ